வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? இந்த பிக் பாஸை இழுத்து மூட்டிட்டு போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒன்றும் பெரிய டாஸ்கெல்லாம் இல்லைங்க. அதாவது வைல்ட் கார்டு வந்தாலாவது ஏதாவது மாற்றங்கள் இருக்குமான்னு பார்த்தா அதுங்களை வச்சு இவனுங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒன்றும் பண்ண முடியல. சும்மா கண்டென்ட் வந்து ஃபன்னா பண்ற ஃபன்னா பண்ற நம்மள போர் அடிச்சுட்டு இருக்கானுங்க. அதனால பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்க. நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். பட் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க் இதெல்லாம் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தோணுதுங்க. ரொம்ப மொக்க, ரொம்ப மொக்க, பயங்கர மொக்கையா போயிட்டு இருக்கு. இதுதான் அந்த பாரு வந்து என்னது கண் அழகா காது அழகான்னு ஏதோ பாட்டு பாடுறாங்க. அதுக்கப்புறம் ஏதோ கிராமத்து பொண்ணுங்க மாதிரி இந்த திருட்டு சிரிக்கி என்ன பண்ணா தெரியுமா மினுக்கிறா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டைலாக்ஸ் பேசுறாங்க. ஸோ இவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. அதாவது யாருக்கு என்ன பண்றது அப்படிங்கறதே ஒன்றும் தெரிலங்க. பட் ஆனா ஒரே ஒரு விஷயம் தான், இதுல ஒன்றும் புரிதலே இல்லாம தான் இவங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. ஒண்ணு என்ன, கிச்சன் டீமு, அப்புறம் வாஷ்ரூம் டீமு, கிளீனிங் டீமு, இந்த மூணு டீமா பிரிச்சிருக்கானுங்க. அந்த மூணு டீமும் என்னடா பண்றீங்க அப்படின்னு கேட்டா ஒரு மண்ணாங்கட்டியும் வரல. சும்மா எல்லாருக்கும் அந்த இது வேற பேர் என்ன, ரெட் கார்பெட் வேற போடுறானுங்க. அதுக்கப்புறம் காலைல வேலை கூட வேலை செய்யறானுங்க. பட் இதுல என்ன பெருசா வந்துட போகுது, பிரச்சனை ஏதாவது வருமா அப்படிங்கிறது தெரியல. பட் ஒரு இப்ப நீங்க ஸ்கூல் டாஸ்கோ இல்ல கோர்ட் டாஸ்கோ நல்லா இருக்கும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனையும் வர மாதிரி தெரியலங்க. இதை வச்சு நம்ம என்னங்க பண்றது? அந்த பாயிண்ட்ஸ்ல மட்டும்தான், அந்த ப்ரொமோ 2ல வந்த பாயிண்ட்ஸ் மட்டும்தான் ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை. அதுல வந்து சாண்ட்ரா சொல்றாங்க இது ஃபன் டாஸ்க் விக்ரம் அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லைங்க. சோ இதை தாண்டி நம்ம ஏதாவது எதிர்பார்க்கிறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்க்காதீங்கடா, நாங்க இப்படிதான் பண்ணுவோம், நீங்க பிக் பாஸே பார்க்க வேணாம், இழுத்து மூடுங்கடா பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. எதுக்குடா அதெல்லாம் நடத்துறீங்க? ஒரு நல்ல ஃபன்னா போனோம், ஒரு போக பிசா டாஸ்கோ இல்ல ஏஞ்சல்ஸ் டிமாண்ட்ஸோ இது மாதிரி பண்ணா நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணா என்ன அர்த்தம்? ரொம்ப நம்மள போர் அடிக்கிறானுங்க. ஆமா, போக பிசா டாஸ்க் ஒருவேளை அடுத்த வாரத்துல இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு. பட் ஆனா பண்ணல. இதுக்கு பதிலாக ஸ்கூல் டாஸ்க் கூட பண்ணிருக்கலாம். ஒருவேளை பட்ஜெட் இல்லையோ பிக் பாஸ் டீம் கிட்ட அதுக்கெல்லாம். அதனால வெறும் அந்த கிளீனிங்க்கு போடுவாங்கல்ல மேல ஒரு இது கோட்டு மாதிரி, அந்த மாதிரி அந்த ஓப்பன் கோட்டு, அதை போட்டு ஒரு ப்ளூ கலர், ஒரு எல்லோ கலர், ஒரு ஆரஞ்சு கலரா, ஆமா அவ்வளவுதான் முடிச்சிட்டானுங்க. அதோட என்னடா பண்றீங்க நீங்க? டேய், நாங்களும் எதோ எதிர்பார்த்தோம் இன்னைக்கு டாஸ்க்கு, கடைசியில இப்படி பண்ணிட்டீங்களடா அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. அவ்வளவுதான், ஒன்னும் கிடையாது. நீங்க நினைக்கிறதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படிங்கிறதையும் சொல்லுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் டீம் வந்து ரொம்ப ஒர்ஸ்டா தான் கொண்டு போயிட்டு இருக்காங்க இது வரைக்கும். அது இது சரியில்லைங்க, அவ்வளவுதான். வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க. பட் இன்டிமேட்டடா ஏதாவது பண்றாங்களா அப்படின்னா கிடையாது. திவாகர் போனதுக்கு அப்புறம் கண்டென்ட்டே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி தான் கொண்டு போறாங்க. திவாகர் என்ன, நாங்க பண்ற பாரு கண்டென்ட் இவங்க பண்ணணும்ல, அதையும் பண்ண மாட்டேன்றானுங்க. பார்க்கலாம். Okay, thank you all and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே. லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.